ஒருத்தர் இருந்தான். அவன் என்ன பண்ணா, நம்ம ஜனங்களுக்கு கொடுக்கிற மாதிரியான ஒரு பேர் எடுக்கணும், ஆனால் கொடுக்கக்கூடாது. பயங்கரமான கில்லாடி அவன், Modi மாதிரி வைங்களேன். அவன் சொன்னான், ஒரு தண்டோரா போட்டான், மக்களுக்கு ஒரு அறிவிப்பு, இந்த பள்ளிக்கூட மைதானத்தில் எல்லோருக்கும் பணம் தரப்படும் அப்படின்னு மொட்டை அறிவிச்சான். மைதானத்தில் ஒரு பெரிய மேடை போட்டு அந்த மேடை முழுவதும் பணத்தை அடுக்கி வச்சான். ஒரு ஆளுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா தர்ற மாதிரி அவ்வளோ பணம். இதை பார்த்தோன்னா ஜனங்களுக்கு ஆஹா ஆளுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா தர போறான் அப்படி சொல்லி கியூவில் நிற்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்ன இருந்து கியூவில் நிற்கிறாங்க. எல்கேஜிக்கு நின்ன மாதிரி கியூ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு வரைக்கும் நிற்கிது. கடைசியில் வந்தான். வந்து முக்கியமான நிபந்தனை என்னவென்றால், எல்லோருக்கும் பணம் கிடைக்கும், அவசரப்படாதீர்கள், எல்லோருக்கும் கிடைக்கும். ஆனால் முதலில் வருபவருக்கு ஒரு ரூபாய் கிடைக்கும், இரண்டாவதாக வந்தால் ரெண்டு ரூபாய் கிடைக்கும், பத்தாவதாக வந்தால் பத்து ரூபாய் கிடைக்கும், பதினைந்து லட்சமாவது வந்தால் பதினைந்து லட்சம் கிடைக்கும். ஜனங்க யோசிச்சாங்க, இது என்னடா வம்பா போச்சு, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி முதல் இடத்துல நின்றுட்டேன், ஒரு ரூபா தானே கிடைக்கும். பார்த்தா கியூவையே காணோம், பூரா சல சல சலன்னு பிரிஞ்சு போய் ரோட்டோரத்தில் நின்றுட்டானுங்க. எவனாவது முன்ன போட்டு நம்ம கடைசியாக போகலாம், கடைசியாக போகலாம், கடைசியாக போகலாம். கடைசி வரைக்கும் கியூ வரவே இல்லை. சாயங்காலம் அஞ்சு மணி ஆச்சு. வந்தான். நான் பணம் தரலாம் என்று ஆசைப்பட்டேன், நீங்கள் யாரும் வாங்க தயாராக இல்லை, கடையை மூடிக்கொண்டேன், போங்கன்ட்டு போயிட்டான். ஆச்சுங்களா? அதே மாதிரி திருடனுங்க இவனுங்க, கொடுக்குற மாதிரி இருக்கும், கொடுக்க மாட்டானுங்க. வாய் தான் சபடால். அது பாசிசத்தினுடைய ஒரு முக்கியமான குணம். ஏறி பேசு, முன்னேறி பேசு, அஃபன்ஸ் எடுத்து பேசு, அந்த பொய்யை மக்கள் நம்புவார்கள். இது பாசிசம். ஹிட்லர் சொன்னது. அது நடக்குமா நடக்காதா ஓங்கி சொல்றா. அதான் இப்ப Modi பண்ணிட்டு இருக்கிறாரு.